சர்வதேச கிக் பாக்ஸிங் போட்டியில் கலந்து கொள்ள தலைநகர் டெல்லி செல்லும் கோவையை சேர்ந்த சிறுவனுக்கு போத்தனூர் டிஸ்கவுண்ட் ஸ்டோர் உரிமையாளர் முகமது ஷாரிக் டூர் பேக்கை சலுகை விலையில் வழங்கி இன்ப அதிர்ச்சி கொடுத்துள்ளார். கோவை போத்தனூர் லட்சுமி மகால் எதிரில் டிஸ்கவுண்ட் ஸ்டோர் எனும் வீட்டு உபயோகப் பொருட்களுக்கான விற்பனை மையம் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த ஸ்டோரில் டூர் பேக்கை வாங்குவதற்கு அதே பகுதியை சேர்ந்த சிறுவன் யஹ்யா அயாஸ் வந்துள்ளார். அவரிடம் பேசிய டிஸ்கவுண்ட் ஸ்டோர் உரிமையாளர்கள் ஷாரிஷ் மற்றும் ஃபைசல் சிறுவன் யஹ்யா ஒரு கிக் பாக்ஸிங் வீரர் என்பதும், சர்வதேச போட்டியில் கலந்து கொள்ள டெல்லி செல்ல உள்ள நிலையில் டூர் பேக் வாங்க வந்துள்ளதையும் அறிவித்துள்ளனர். உடனடியாக சிறுவன் யஹ்யாவின் தாயாரிடம் பேக்கை இலவசமாக தர முன்வந்த நிலையில் அவர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க சிறிய தொகையை பெற்று பேக்கை வழங்கி இன்ப அதிர்ச்சி கொடுத்துள்ளார். இது குறித்து அவர் கூறுகையில், ஐந்தாவது பயின்று வரும் சிறுவன் யஹ்யாவை ஊக்குவிக்கும் விதமாக இந்த செயலை செய்ததாக அவர் கூறினார். சாதாரணமாக டூர் பேக் வாங்க இந்த இடத்தில் சிறுவனின் திறமையை பாராட்டி அவர் செய்த இந்த செயல் அனைவரும் பாராட்டி வருகின்றனர்.
இது கொஞ்சம் மழை பெஞ்சாலும் தண்ணி கொஞ்சம் உள்ள போகும். அதான் சாஃப்டாக இருக்கும். சரியா? 360 வீலிங் சிஸ்டம். இது அது பாரு, எப்படி இருக்குன்னு பாரு. பாரு, நடந்து பாரு.
ஆ, கொடுத்துருங்க, கொடுத்துருங்க.
இல்ல இல்ல, வந்து கிரீன் செப் வந்து அது வந்து சில ப்ராடக்ட் அது உங்களுக்கு கம்மியாக கொடுக்கும். கிரீன் செஃப்னா சாதாரண கம்பெனிக்காரங்க வாங்குறாங்க அப்படின்னு அப்போ அவங்க மாதிரி தான் நம்ம கொடுப்போம். சிலது நாங்கள் என்ன பண்ணுவோம்னா லாட்டில் எடுத்துருவோம். ஆமாம், என்ன கொஞ்சம் சேவ்.
சும்மா டவர்.
ஏர் கூலர் இது இருக்கு, சிம்ப்ளெக்ஸ் தானே? இல்லை, இம்பெக்ஸ். இம்பெக்ஸ்ல இருக்கு. இம்பெக்ஸ்ல இருக்கு ஏர் கூலர். கம்மியாக தான் வரும். 50% டிஸ்கவுண்ட்.
அது பார்த்துட்டு.
ஓகேங்க.
எல்லாருக்கும் வணக்கம். டிஸ்கவுண்ட் ஸ்டோர்லேருந்து முகமது ஹாரிஸ் பேசுகிறேன். இன்னைக்கு நமக்கு ஒரு நல்ல விருந்தினர்கள் வந்திருக்கிறாங்க, ரெண்டு பேர். கோவை மாவட்டத்துக்காக உலக அளவில் கிக் பாக்ஸிங்கில் நல்லா நல்லா வருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். அதற்காக நம்ம எல்லாம் வல்ல இறைவனையும் வேண்டுறோம், துவா பண்ணலாம், நம்ம ப்ரே பண்ணுவோம் அவருக்காக, அவங்களுக்காக ப்ரே பண்ணுவோம். அவங்க வந்து பிரேம் எம்எம் அகாடமியில் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, அவங்க அகாடமியில் நல்லா சொல்லி கொடுத்துட்ருக்குறாங்க. அவங்க வந்து நல்லா அவங்களுக்கு தேவையான எல்லா சப்போர்ட்டும் பண்ணிகிட்ருக்குறாங்க. அங்கே இருக்கிற மாஸ்டர் வந்து is very nice, is supporting the students in very good manner. Prem, ஆமாம், அவரை பற்றி நல்லா சொல்கிறாங்க. அப்போ அவரோட இந்த ஒரு டார்கெட்டு நல்லபடியாக வரட்டும்னு நம்ம எல்லோரும் ப்ரே பண்ணுவோம். ஏன்னா இவங்களோட பேர் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம கோயம்புத்தூர்காரங்க கோயம்புத்தூர்காரங்கன்னு சொல்லுவோம். வர்றதுக்கு அவங்க அவங்க பேரண்ட்ஸு, அவங்க மாஸ்டர்ஸு, அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது யாரும் கவனிக்கிறது இல்லை. அந்த ஒரு வகையில் இன்றைக்கி டிவிக்காரங்க அவங்களாவே தெரிஞ்சு இவங்கள பார்த்த உடனே அப்படியே வந்துட்டாங்க. வந்து இந்த ஒரு பேட்டியை இங்கே கொடுக்குறாங்க. எங்கள் சார்பாக நாங்கள் ஒரு சின்ன கிஃப்ட்டு நம்ம தம்பி எங்கள் வகையாக நாங்கள் வந்து டிஸ்கவுண்ட் ஸ்டோர் இதில் வந்து ஒரு கிஃப்ட்டு. அவர் ட்ராவல் பண்ணுறாரு, டெல்லிக்கு போகிறாங்க, ஒரு இன்டர்நேஷ்னல் செலெக்ஷனுக்காக டெல்லிக்கு போகிறாங்க. நம்ம யஹியா தம்பி டெல்லிக்கு போகிறாங்க. ஃபாத்திமா வந்து அவர் கூடவே வந்து ட்ரைனிங்கில் இருக்கிறாப்புல. அவங்களும் நல்ல லெவலில் வருவாங்கங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா அவங்க பேரண்ட்ஸு அவங்க ஃபுல் லைஃப் இதுக்காகவே ஒதுக்கி வச்சுருக்கிறாங்க. ஃபுட்டு கொடுக்கறதுலையும் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறதையும் ஒதுக்கி வச்சுருக்காங்க. அதனால நாமளும் கோவை மக்களுங்க நிலைமையில இந்தியனுங்கிறதுல நம்ம அவங்க கூட நின்று அவங்களுக்கு தேவையான எல்லா ஹெல்ப்பும் பண்ணணும்னு நான் வந்து உங்களை எல்லாத்தையும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Discount store, Podanur.